சார், அடுத்து கேட்கக்கூடியது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. Layout approval, மனைப்பிரிவு ஒப்புதல், இது வாங்குறது எப்படி சார்?
மனைப்பிரிவு ஒப்புதல் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன காரணம்னா, இன்றைக்கி எல்லாத்துக்கும் வந்து Layout அப்ரூவலுங்கிறது வந்து எல்லாரும், அதாவது தமிழ்நாடு ஃபுல்லாகவே பில்டர்ஸு நிறைய பேர் வந்து இந்த மனைப்பிரிவு ஒப்புதலுக்காண்டி ப்ராசஸில் வந்து இருக்காங்க. ஒரு நிலத்தை வாங்குகிறோம், அந்த நிலத்தை வாங்கும்போது ஈசி, லீகல் ஒப்பீனியனு, மற்றபடி உங்களுடைய வருவாய்த்துறையோட ஆவணங்கள் சரி பார்த்துக்குங்க. இந்த வருவாய்த்துறை ஆவணங்களை பட்டா ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த பட்டா வந்து நீங்கள் கரெக்டான முறையில் உங்கள் நிலத்துக்குண்டான அந்த விஸ்தீரணம் உங்கள் பட்டாவில் இருக்கணும். இதை நீங்கள் வாங்கிக்கிட்டு அணுகு சாலை, ரொம்ப அணுகு சாலைங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு மனைப்பிரிவு பிரிக்கிறதுக்கு உங்கள் நிலத்தில் வந்து முட்டக்கூடிய அந்த சாலை வந்து 7 மீட்டர் 23 அடி அகல சாலையாக அமைய வேண்டும். இது இருந்ததுன்னா நீங்கள் வந்து எந்த மாவட்டத்தில் நீங்கள் வந்து மனைப்பிரிவு ஒப்புதல் கேட்குறீங்களோ அதில் வந்து இணையதளம் மூலயமா பதிவேற்றம் செஞ்சு நீங்கள் அவங்க வந்து ப்ராப்பராக வந்து ப்ராசஸ் பண்ணி உங்களுக்கு அனுமதி கொடுப்பாங்க. ஃபஸ்ட்டு பேட்டர்ன் கொடுப்பாங்க, அதாவது வந்து சாலை வரைபடம். அதை நீங்கள் முறையாக வந்து பதிஞ்சு கொடுக்கணும் லோக்கல் பாடிக்கு. பார்க்கும் ஈபிக்கும் உள்ளாட்சிக்கும் அந்த மின்சார வாரியத்துக்கும் ஒரு சின்ன ஏரியா ஒதுக்கணும். அதை ஒதுக்கிட்டு வரைபடம் தயாரிக்கப்பட்டு இறுதி ஒப்புதல் கொடுப்பாங்க. இந்த ஒப்புதலை வாங்கிட்டு உள்ளாட்சி அமைப்பு, நீங்கள் ஊராட்சியாக இருந்தால் இப்போ தலைவர் பண்ணுறாங்க, இதே இது வந்து நகராட்சியாக இருந்தால் தலைவர் பண்ணுறாங்க, இல்லை வந்து மாநகராட்சியாக இருந்தால் ஆணையாளர் மூலியமாக நீங்கள் வந்து இறுதி ஒப்புதல் அதுக்குரியான கட்டணத்தை வந்து செலுத்தி நீங்கள் வந்து அனுமதி பெற்றுக்கொள்ளலாம்.
இந்த Layout approval நாம வாங்கணும் அப்படின்னா ரோடு விட்டு வந்து நமக்கு எவ்வளோ இருக்கணும் சார்?
மனைப்பிரிவு ஒப்புதல், அதாவது Layout அப்ரூவலை பொறுத்தவரையில் அணுகுசாலை விவரம், அதுக்கு பேர் வந்து அணுகுசாலை விவரம். மெயினாக வந்து ஒரு நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் வந்து நீங்கள் ஒரு லேஅவுட்டுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, செக்லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து உங்களுக்கு வரக்கூடிய உங்கள் நிலத்தில் வந்து முட்டி நிற்கிற அணுகுசாலை தான் ரொம்ப முக்கியம். அது 7 மீட்ரு 23 அடி அகல சாலையாக இருக்க வேண்டும்னு நகர் ஊரமைப்பு விதிகள் சொல்லுது. இதே இதில் இப்போ கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் வந்திருக்கு. பெரிய அர்பன் அப்படின்னா அதுக்கு 7 மீட்ரு, அதான் அது ரெகுலரு. முனிசிபல் கார்பரேஷன் ஒன்று வந்திருக்கு, அதில் வந்து 6.5 மீட்ரு வந்து உங்களுக்கு வந்து அகல சாலையாக இருக்கணும். இதே வந்து கிராம பஞ்சாயத்து அப்படின்னா அதுக்கு 6 மீட்ரு இருக்கலாம். அதுக்கு சில கிராமங்களை வந்து நகர் ஊரமைப்பு இயக்கம் வந்து வெளியிடப்பட்டிருக்கு, அவங்களுடைய சர்க்குலர்லாம் வெளியிடப்பட்டிருக்காங்க. அதை வந்து மக்கள் பயன்படுத்தி அந்த 6 மீட்டராக இருந்துச்சுன்னா 6 மீட்ரு, 6.5 மீட்டராக இருந்தால் 6.5 மீட்ரு, இல்லை 7 மீட்ரு. 7 மீட்டருங்கிறது காமன், 23 அடி அகல சாலையாக இருக்கணுங்கிறது தான் விதி.
அதை வந்து பார்த்துக்கிட்டு தான் ஒரு நிலத்தை வாங்கி மனைப்பிரிவு பிரிக்கிறதுக்கு வந்து எல்லாரும் முயற்சி பண்ணணும். அந்த சாலையை மறந்து நீங்கள் இல்லை 6 மீட்டருக்கு, 4 மீட்டருக்கு, 5 மீட்டருக்கு, அது நிலையில் உள்ள சாலை, அது கிராம சாலை, அதனால் வந்து நம்ம நிலத்துக்கு அப்ரூவல் ஈஸியாக வாங்கிடலாம்ல, தார் ரோடு இருக்குது அப்படின்னு நினச்சி போனீங்கன்னா கண்டிப்பான முறையில் மனைப்பிரிவு அனுமதி கிடைக்காது.
சார், நம்ம கிட்ட இப்போ கொஞ்சம் நிலம் இருக்கு அப்படின்னா அந்த நிலத்துக்கு நம்ம டிடிசிபியில் Layout approval வாங்கிடலாமா?
Layout approval, மனைப்பிரிவு ஒப்புதல், இதில் நகர் ஒருங்கிணைப்பு இயக்கத்தின் மாவட்ட அளவில் வந்து 1 ஹெக்டேரு அப்படிங்கிற விஷயம் இருக்குது, அதுக்கு மேலே அப்படின்ட்டு இருக்குது. கார்ப்பரேஷன் லிமிட்டாக இருந்தால் 5 acre, non corporation other than corporation, அதாவது மாநகராட்சி எல்லை பகுதிக்கு மேற்பட்டது அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு 10 ஏக்கர். இது வந்து ஒரு மாவட்ட அளவுலேயே நீங்கள் வந்து ஒப்புதல் பெறலாம். மெயினாக மனைப்பிரிவு Layout approval பெறுவதற்கு அணுகு சாலை, வருவாய்த்துறை ஆவணங்கள் இது கண்டிப்பான முறையில் இருக்கணும். அணுகு சாலை தெளிவாக இருக்கணும், அதுக்கு உண்டான டீட்டெயில் இருக்கணும். நிலையில் உள்ள சாலையாக இருக்கலாம், ஒரு அணுகு சாலை வந்து நிலையில் உள்ள சாலையாக இருக்கலாம், இல்லை ஏற்கனவே அப்ரூவல் ஆன லேஅவுட்டு மூலியமாக உங்கள் நிலத்துக்கு வந்து அது ஓப்பன் ஆகி வரலாம், இல்லை ஒரு Unauthorized லேஅவுட்டை வந்து ரெகுலரைஸ் பண்ணி நகர் ஒருங்கிணைப்பு இயக்கத்தினால் அனுமதி பெறப்பட்டு அதுலேருந்து கூட வரலாம். ஆனால் 7 மீட்டர் அகல சாலை ரொம்ப இருக்கணும். ரிலாக்ஸேஷன் நம்ம ஏற்கனவே அரசு சொல்லியிருக்கு. அந்த ரிலாக்ஸேஷன் தான் கிராம பஞ்சாயத்துக்கு, அது இந்தந்த பஞ்சாயத்துக்கெல்லாம் பண்ணலாம்னு சொல்லி அரசு வெளியிடப்பட்டிருக்கு. அதில் தான் இந்த 6 மீட்ரு, அதாவது 20 அடி அகலச்சாலை, இதெல்லாம் இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக அனுமதி பெறலாம்.